வணக்கம். இன்னைக்கு வந்து எதை பற்றி பேச போகிறேன்னா, ஒரு பதிவு பார்த்தேன் ஃபேஸ்புக்கில் வழக்கம் போல், அதை பற்றி தான் பேச போகிறேன். அதில் என்ன கமெண்ட்ஸ் வந்தது அதை பற்றி தான் பேச போகிறேன். ஏன்னா இப்போல்லாம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா பதிவுகளை விட கமெண்ட் செக்ஷனில் போய் பார்த்தோன்னா என்ன மக்கள் ஏன் இப்படி மாறிட்டாங்க மாறிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா வந்து அவ்வளோ வன்மம் எங்கேருந்து வருது இவ்வளோ வன்மம் அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை வந்து கமெண்ட் தானே பண்ணுறோம், நம்மளை யார் என்ன பண்ணிட போகிறாங்க அப்படிங்கிறதுனால மனசில் இருக்கிறதெல்லாம் ஓப்பனாக சொல்கிறாங்களா அப்படிங்கிறது தெரியல. எந்த கமெண்ட் செக்ஷனுக்கு போய் பார்த்தாலுமே நம்மளுக்கு வந்து மண்டை பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும். ஏன்டா இப்படிலாம் கமெண்ட் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி வந்துட்டு இன்றைக்கி நான் என்ன பதிவு பார்த்தேன் அப்படின்னா, ரொம்ப ஒரு உருக்கமான ஒரு பதிவு தான் பார்த்தேன். என்ன அப்படின்னா, நம்மளுடைய ilayaraja அவர்கள் மற்றும் vijayantony அவர்கள் இவங்க ரெண்டு பேருடைய ஃபோட்டோ வந்து போட்டு அதுக்கு கீழே அவங்களுடைய மகள்கள் வந்து இறந்து போயிட்டாங்க இல்லையா. vijayantony அவர்களுக்கும் அவங்களுடைய மகள் இறந்துட்டாங்க, ilayaraja அவர்களுக்கும் அவங்களுடைய மகள் வந்து இறந்துட்டாங்க. நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான் இது. இதை போட்டு வந்துட்டு இது நார்மலாக ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதாவது சோகத்திலே பெரிய சோகம் அப்படிங்கிறது புத்திர சோகம் தான். அந்த புத்திர சோகம் வந்து யாருக்கும் வரக்கூடாதுங்கிற மாதிரி தான் கேப்ஷன் போட்டிருந்தாங்க. தப்பாக எதுவுமே போடலை. ஆனால் அந்த கமெண்ட் செக்ஷனில் போய் பார்க்கும் பொழுது பெரும்பாலான கமெண்ட்ஸ் வந்து எப்படி இருந்தது அப்படின்னா, அதை இது வந்து ஒரு ஈடுகட்ட முடியாத அளவுக்கு ஒரு இழப்பு தான் இது, சரி செய்ய முடியாத அளவுக்கு மிகப்பெரிய ஒரு துயரம் தான் இது. இதை இதிலிருந்து இவங்க ரெண்டு பேரும் எப்படி வெளியில வரப்போறாங்க அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கே யோசிச்சிருப்போம் இல்லையா. ரெண்டு பேருக்குமே வந்து அவங்கவுங்க மகள்கள் இறந்தப்போ நம்ம வந்து என்ன யோசிச்சிருப்போம், இது இதை தாங்கிக்கக்கூடிய ஒரு சக்தியை வந்து இந்த மனிதர்களுக்கு கடவுள் தான் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் யோசிச்சிருப்போம். நார்மலாக எல்லாரும் மனுஷங்களும் அப்படி தான் யோசிப்போம். ஆனால் இதில் வந்து என்ன அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே மகள்கள் இறந்ததுக்கு அப்புறமா அடுத்து வேலையை பார்க்கறதுக்கு போயிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு குறையாக அதில் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது vijayantony அவர்கள் இப்போல்லாம் நிறைய வந்து ஷோஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க, ஸ்டேஜ் ஸ்டேஜ் ஷோஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் அவங்க வந்து நிறைய இதெல்லாம் பண்ணுவாங்க, இப்போ சாங்ஸ்லாம் நிறைய படிப்பாங்க. அவங்க ரொம்ப ஃபேமஸான ஒரு ஆள் தான். அதில் அதில் வந்து எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. அவருடைய பாடல்களுக்கு தனி ரசிகர் பட்டாளமே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரொம்ப வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும் அவரோட சாங்ஸ் எல்லாம் கேட்டோம் அப்படின்னு சொன்னால். புரியுது புரியலை அப்படிங்கிறது ரெண்டாவது விஷயம், ஆனால் கேட்கும்போது எனர்ஜெட்டிக்காக இருக்கு இல்லையா. அதே தான் வந்து கான்சர்ட்டாக வந்து அவர் பண்ணிகிட்ருக்காரு. நிறைய கான்சர்ட்ஸ்லாம் பண்ணிகிட்ருக்காங்க.
மகள் இறந்ததுக்கு அப்புறமுமே வந்துட்டு நிறைய கான்சர்ட்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த நிலைமையில வந்து மூவ் ஆகி போகணும் இல்லையா? அதே மாதிரி ilayaraja அவர்களை வந்து நம்ம பார்த்தோன்னா, ilayaraja அவர்கள் இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்காங்க. அவங்க வந்து சிம்பனி இசைக்கு வந்து நோட்ஸ் எழுதுறதுக்காக ஃபஸ்ட்டு வெளிநாட்டுக்கு போயிருந்தாங்க. இப்போ வந்து இங்கே வந்து ஐஐடியில் அவர்கள் பெயர்லேயே, ilayaraja அவர்களுடைய பெயர்லேயே ஒரு இசை சார்ந்த ஆராய்ச்சி மையம் வந்து ஒன்று நிறுவியிருக்காங்க. அதில் வந்து கலந்துக்கிறதுக்காக ilayaraja அவர்கள் போயிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே நெகட்டிவ் கமெண்ட்ஸ் தான் வந்துச்சு. அதை வந்து மனம் திறந்து பாராட்டுறது அப்படிங்கிறத வந்து இல்லாமலே போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான் இதில் வந்து நம்மளுக்கு தெரியுது. ஏன் வந்து என்ன அப்படின்னா, கமெண்ட் செக்ஷனில் பார்க்கும் பொழுது இவங்கெல்லாம் வந்து மகள்கள் இருந்து இன்னும் ஒரு வருஷம் கூட ஆகலை, அதுக்குள்ளே இவங்க வந்து இந்த மாதிரி எல்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அதில் முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இவங்களுக்கெல்லாம் என்ன நிறைய காசு இருக்குது, காசு இருந்தால் எந்த சோகத்தை வேணால் வந்து கடந்து வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. ஒன்று ரெண்டு பேர் கமெண்ட் பண்ணியிருந்தா அது வந்து எதை ஏதோ ஒருத்தர் ஏதோ தெரியாமல் இது பண்ணியிருக்காரு, பொறாமையில பேசியிருக்காருன்னு நம்ம விட்டுறலாம். நிறைய பேருக்கு வந்து அந்த கருத்து இருக்குது. அதாவது பணம் இருந்தால் போதும், பணம் இருந்தால் இவங்க எந்த சோகத்தையும் அவங்க வந்து தாண்டி வந்துடுவாங்க அப்படிங்கிற ஒரு நினப்பு வந்து எல்லாருக்குமே இருக்குது. இது எப்படி சாத்தியமாகும் சொல்லுங்க? ம் நம்மளுடைய குழந்தை, அதாவது அவங்க பெத்து வளர்த்து தோளுக்கு வளர்ந்த குழந்தைய வந்து நம்ம தோழர்கள் மாதிரி அப்படின்னு சொல்லுவோம். சின்ன குழந்தையில பறி கொடுத்தாலே அதை வந்து நம்ம வருஷ கணக்கில் நம்மளால் மறக்க முடியாது. நீ வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்கி அதுக்கப்புறம் வந்து திடீர்னு ரெண்டு மரணமுமே வந்து திடீர்னு நடந்த ஒரு மரணம் தான். பவதாரணி அவர்களாவது கொஞ்சம் ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி வீட்டில் வந்து விஷயம் தெரிஞ்சிருச்சு, ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிச்சாங்களே அவங்க அந்த வியாதி இருக்குது அப்படிங்கிறதே ஒரு மாதத்துக்கு முன்னாடி தான் கண்டுபிடிக்கிறாங்க. எதுவுமே செய்ய முடியாத ஒரு நிலைமை. நிறைய காசு இருந்தது, இருந்தாலும் எதுவுமே செய்ய முடியல, அவங்கள காப்பாற்ற முடியல. அது வந்து எவ்வளோ பெரிய வலியாக இருக்கும் யோசிச்சு பாருங்க. அதே தான் வந்து திரு விஜய் ஆண்டனி அவர்களுடைய மகள் விஷயத்துலையும் நடந்தது. திடீர்னு வந்து நல்லா படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு, நல்லா இருக்கக்கூடிய ஒரு பொண்ணு திடீர்னு தற்கொலை பண்ணிக்கிறா, என்ன காரணம்னே தெரியாது. எப்படி இருக்கும் அந்த குடும்பத்துடைய நிலைமை, மனநிலைமை அப்படிங்கிறது எப்படி இருக்கும், ஒரு தகப்பனுடைய மனநிலைமை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. அப்படி வந்து ஈஸியாக எப்படி நீங்கள் சொல்லிடுறீங்க, காசு இருந்தால் இவங்க வந்து கஷ்டத்தை மறந்துட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க அப்படிங்கிறது இந்த கமெண்ட் வந்து எப்படி வருதுன்னு எனக்கு என்னால் அந்த மாதிரி ஒரு கமெண்ட்டை யோசிச்சே பார்க்க முடியல. ஒரு குழந்தை வந்து இறந்துருச்சு ஒரு வீட்டில் அப்படின்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய தகப்பன் வந்து வேலைக்கு போய் தான் ஆகணும், சம்பாதிச்சு தான் ஆகணும். ஒரு உயிரை இறந்துட்டு இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்லேயே உட்காந்துருக்க முடியாது. இதையும் தவிர வீட்டிலே இருந்தால் சோகம்தான் அதிகமாகும். அதுலேருந்து வெளியில் வர்றதுக்காகவாவது இவங்க வந்து அடுத்த அடுத்த கட்ட வேலைகளுக்கு போய் தான் ஆகணும். அப்படிதான் இவங்க ரெண்டு பேரும் அடுத்த கட்ட வேலைகளுக்கு போயிருக்காங்க. இது இந்த விஷயம் வந்து புரியாம நீங்க ilayaraja அவர்கள் மேல நிறைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் எல்லாம் வந்திருந்தது இதுக்கு முன்னாடி நிறைய விஷயங்கள்ல. அது வந்து வேற மாதிரியான விஷயங்கள், அதுல வந்து நெகட்டிவ் கமெண்ட்ஸ் நீங்க போடலாம். ஆனா இந்த விஷயத்தை பொறுத்தளவுல எப்படி நீங்க வந்து நெகட்டிவ் கமெண்ட் போட்டிருக்கீங்க? அதுலயும் வந்து ஒருத்தர் கேட்டிருந்தாரு, இவர் வந்து இந்த இதெல்லாம் கேட்டாங்க இல்லையா, ராயல்ட்டிலாம் வந்து கேட்டாங்க இல்லையா ilayaraja அவர்கள், அதெல்லாம் மென்ஷன் பண்ணி கமெண்ட் போட்டிருக்காங்க. நீ ராயல்ட்டிலாம் கேட்டியே, அந்த பணத்தெல்லாம் வச்சு உங்க குழந்தைய வந்து நீ மீட்டுட்டு கொண்டு வரலாம்ல, இப்ப தெரியுதா பணத்தால எதுவும் பண்ண முடியாதுன்னு தெரியுதா, அந்த மாதிரியெல்லாம் கமெண்ட் போட்டிருக்காங்க. ஏதாவது என்ன சொல்றது, ஒருத்தங்க எதிரியா இருந்தா கூட ஒரு துக்க வீட்டுக்கு போகணும் அப்படின்னு சொன்னா அங்க போய் சிரிக்க கூட மாட்டோம் நம்ம. அது நம் நமக்கு வேண்டாத ஆளா இருந்தாலும் பரவாயில்ல, அதுதான் நம்மளுடைய பண்பாடு. அப்படி இருக்கிற பட்சத்துல குழந்தைகளை இழந்திருக்கக்கூடிய இரண்டு மனிதர்களை வந்துட்டு இவங்க பணம் இருக்கிறதுனால அந்த கஷ்டத்தை ஈஸியா மறந்துடுவாங்க அப்படின்னு கமெண்ட் பண்ற ஒரு மனநிலைமை வந்து என்ன மாதிரியான மனநிலைமை அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அது மட்டும் கிடையாது, இப்போ சமூக வலைத்தளம் அப்படிங்கிறது வந்து ஒரு நல்ல விஷயத்துக்கு நம்ம பயன்படுத்தினா பரவாயில்ல. பெரும்பாலானவர்களை பார்த்தீங்கன்னா எல்லா போஸ்ட்டுக்கும் போய் நெகட்டிவ் கமெண்ட் போடுறது தான் அவங்களுடைய வேலையாகவே இருக்கும். ஒரு யாராவது ஒருத்தர் நீங்கள் நெகட்டிவ் கமெண்ட் போடுறவங்கள வந்து ப்ரொஃபைல் போய் செக் பண்ணி பாருங்களேன், அவங்க போட்ட கமெண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணி பாருங்களேன், நெகட்டிவ் கமெண்ட் தான் நிறைய இருக்கும் அவங்க போட்டதுலேயே. அந்த மாதிரியெல்லாம் ஆட்கள் இருக்கிறாங்க. மனசு திறந்து பாராட்டாட்டாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து வன்மத்தை கேட்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா நீங்கள் நார்மலாக பார்க்கும் பொழுது நம்மளுக்கு அது பெருசாக தெரியாது. இப்போதான் வந்து அவங்க பொண்ணு இறந்து போச்சு, அதுக்குள்ளே வந்து மியூசிக் கான்சர்ட் பண்ண வந்துட்டார் பாரேன், இப்போதான் அவங்க பொண்ணு இறந்து போச்சு, அதுக்குள்ளே வெளிநாட்டுக்கு போயிட்டார் பாரேன் அப்படிங்கிறது வந்து எந்த விதத்தில் வந்து பொருந்தும் அப்படிங்கிறது தெரியல. ஏன்னா அவங்களுக்கு அடுத்தடுத்த கமிட்மெண்ட்ஸ் இருக்கும், அவங்க மூவ் ஆகி போயிட்டே தான் இருக்கணும். வீட்டில் உட்காந்து அழுதுகிட்டே இருந்தாக்கில் அந்த பொண்ணு வந்து திரும்பி வந் வந்துட போகிறது கிடையாது. என்ன ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் ஆண்டவர் மீண்டு வருவதில்லை அப்படிங்கிறது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். அது அடுத்த கட்டத்துக்கு நகர்றதுக்காகவோ தங்களுடைய சோகத்தை மறக்கிறதுக்காகவோ எதுக்காகவோ அவங்க வேலைகளோடு அவங்க போய் தான் ஆகணும். இப்போ நம்ம வீடுகள்லாம் வந்து இறப்புகள் நடக்காமலாம் இருக்கு இல்லையா? இப்போ நம்மளாம் வேலைக்கு போகலையா, எங்கள் வீ நம்ம வீட்டில் வந்து ஒரு இறப்பு நடந்துருச்சு அப்படிங்கிறதுக்காக நான் வந்து வேலைக்கு போகாமல் இருக்கேன், நான் வந்து சோகத்தில் இருக்கேன் அப்படின்னா எல்லாரும் உட்காந்துட்டு இருக்கோம் இல்லையே. எப்படா அந்த பத்தாவது நாள் காரியம் மொழி, எப்படா நம்ம வேலைக்கு போக ஆரம்பிக்கலாம், எத்தனை நாள் சம்பளம் போயிடுச்சே, குடும்பத்தை எப்படி நடத்துறது அப்படிங்கிற மாதிரிலாம் யோசிக்க மாட்டோமா நம்ம? இன்னும் வந்து வீட்டிலே இருந்துட்டு இருந்தால் நம்மளுக்கு சோகமாக தான் இருக்கும். நம்ம வேலைக்கு போக ஆரம்பித்தாதான், அன்றாட வேலைகளை செய்ய ஆரம்பித்தாதான் இந்த சோகத்துலேருந்து நம்மளால் வெளியில் வர முடியும் அப்படின்னு வேலைக்கு போக ஆரம்பிப்போம் நம்ம. ஸோ இந்த ரெண்டு ரீசனுக்காக நம்ம வந்து செய்யும் பொழுது அதே தானே, அவங்களும் மனுஷங்க தானே, கோடிக்கணக்கில் பணம் இருந்தாலும் அவங்களும் மனுஷங்க தானே, பாசம்ங்கிறது எல்லாருக்கும் ஒரே மாதிரி தானே இருக்கும்.
இல்லையா? கோடிக்கணக்கில் பணம் இருக்குது அப்படிங்கிறதுக்காக பாசம் கிடையாது, நாங்களாம் ரோபோ மாதிரி தான் இருப்போம் அப்படின்னா இருக்க போகிறாங்க? கிடையாது. எல்லாருமே மனுஷங்க தான், எல்லார் மனசுலேயும் வந்து பாசம் இருக்கும். பாசம் அப்படிங்கிறது மனுஷங்க கிட்ட மட்டும் இல்லை, எல்லா மிருகங்கள்கிட்டையுமே இருக்குது. இது வந்து ஒரு இயற்கையான ஒரு குணம். இதை வந்து பணம் இருக்கிறதுனால இவங்களுக்கு வந்து அந்த வலியெல்லாம் இருக்காது, இவங்க அதெல்லாம் ஓவர் கம் பண்ணிட்டு வந்துருவாங்க, அதெல்லாம் நினச்சி கூட பார்க்க மாட்டாங்க அப்படின்னு எல்லாம் சொல்ல முடியாது. நாலு பேருக்கு முன்னாடி இருக்கும்போது சிரிச்சிட்டு இருக்கிறவங்கெல்லாம் தனியாக இருக்கும் பொழுதும் அதே மாதிரி சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்ல முடியாது. வெளியில வெளி உலகத்துக்காக நம்மள எத்தனை பேர் இருக்கோம் அந்த மாதிரி வெளி உலகத்துக்காக சிரிச்சுக்கிட்டு வெளி உலகத்துக்காக வாழ்ந்துக்கிட்டு ஒரு நாலு செவருக்கு உள்ள போய் உட்காந்தோன்னா நம்ம வாழ்க்கையில நடந்ததை நினைச்சு அவ்வளோ அழுக வரும். எத்தனை பேர் அழுதுருக்கீங்க சொல்லுங்க? எத்தனை பேர் வந்து யாரும் இல்லாத ஒரு நாலு அறை நாலு செவத்துக்குள்ள உட்காந்துருக்கும் பொழுது, ஒரு அறையில தனியா உட்காந்துருக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில நடந்த விஷயங்களை நினைச்சு அழாதவங்க யாருன்னா இருப்பீங்களா சொல்லுங்க? எவ்வளவோ சோகத்துல வந்து அனுபவிச்சு தான் நம்ம வந்திருப்போம். ஆனாலும் வந்துட்டு வெளியில போகும் பொழுது நம்ம அப்படியே அழுதுகிட்டே போவோமா? எனக்கு இது நடந்துச்சு அது நடந்துச்சு இப்படி அப்படின்னு இருபத்தி நாலு மணி நேரமும் அழுதுட்டு இருப்போமானா கிடையவே கிடையாது. அவங்கவுங்க வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியதுதான். எவ்வளோ க்ளோஸாக இருக்கக்கூடியவங்க இறந்து போனாலுமே அந்த இடத்துல இருந்து நம்ம மூவ் ஆன் ஆகி போயிட்டு தான் இருப்போம். அதே மாதிரி தான் இவங்க ரெண்டு பேரும் மூவ் ஆன் ஆகி போயிருக்காங்க. வேற எதுவுமே கிடையாது. இதுல சொல்றதுக்கு விமர்சனம் பண்றதுக்கு பெரிய விஷயமே கிடையாது. இதுக்கெல்லாம் வந்துட்டு கமெண்ட்ஸே பண்ணக்கூடாது முதல்ல. அது பாசிட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, நெகட்டிவ் கமெண்ட்டாக இருந்தாலும் சரி, இதுக்கெல்லாம் கமெண்ட்டே பண்ணக்கூடாது. ஒரு ஆர்ஐபின்னு போடலாம், இல்லை ஒரு சோகமான ஒரு இமோஜி போடலாம். அந்த மாதிரியான விஷயங்கள்னா பாசிட்டிவ் கமெண்ட்ஸு கூட போடலாம், அது கூட நான் வந்து ஏற்றுக்குவேன். இப்போ இதுக்கெல்லாம் போய் அங்கே நெகட்டிவ் கமெண்ட் போடுவீங்க, இதுக்கெல்லாம் போய் அங்கே வன்மத்தை வந்து கக்குவீங்க. நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு இரண்டு பிரபலங்கள் நம்ம அவங்க பெற்று வளர்த்து ஆளாக்கின அவங்களுடைய குழந்தைய இழந்துட்டு நிற்கிறாங்க. அப்போ கூட அவங்க வச்சிருக்கிற பணம் தான் உங்களுக்கு கண்ணுக்கு தெரியுது அப்படின்னா அவங்க மோசமானவங்களா இல்லை அந்த மாதிரி கமெண்ட் போட்ட நீங்கள் மோசமானவங்களா அப்படிங்கிறது வந்துட்டு யோசிச்சு பார்த்துக்கோங்க. போக போக வந்து நம்மளுடைய தமிழ்நாடு அப்படிங்கிறது வந்து கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் வந்து டவுனில் போயிட்டுருக்கு. அதே மாதிரி நினைப்பும் மனசில் வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் வந்ததுல இருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வன்மம் அப்படிங்கிறது அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அடுத்தவங்களை மதிக்கிறது கிடையாது. ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டு இவங்களை வந்து நம்ம கேவலப்படுத்திடணும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலானவர்களுடைய மண் மைண்டில் வந்து இருக்கு. யோசிச்சு பாருங்களேன், நீங்களே வந்து ஏதாவது ஒரு இதுக்கு போய் கமெண்ட் போட்டு பாருங்க, உங்களுக்கு வந்து என்ன மாதிரியான கமெண்ட் நீங்கள் போடுறீங்க அப்படிங்கிறத நீங்கள் யோசிச்சு பாருங்க. ஒரு ஏதாவது ஒரு இதுக்கு போய் நம்ம மனசை திறந்து பாராட்டுறோமா, இல்லை எல்லா இடத்துலையும் போய் குறை தான் கண்டுபிடிக்கிறோமா? இல்லை வன்மத்தை தான் கக்குறோமா? இல்லை பொறாமையை வெளிப்படுத்துகிறோமா? இதெல்லாம் வந்துட்டு அடுத்த தடவை நீங்கள் கமெண்ட் போடும்போது இதெல்லாம் யோசித்து பார்த்துட்டு கமெண்ட் போடுங்க. இந்த இதுக்கும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் இப்படி தான்ப்பா கமெண்ட் பண்ணுவேன். எனக்கு வந்து வன்மம் வந்து இது கிடையாது, பொறாமை கிடையாது. நான் பாசிட்டிவாக தான் கமெண்ட் பண்ணுவேன்னா அதையும் சொல்லிட்டு போங்க. அப்படி இல்லை அப்படின்னா, இல்லை எங்களுக்கு அப்படி தான் தோணுது, அவங்க பணக்காரங்களாக இருக்கிறதுனால தோணுதோ என்னவோ தெரியல, இல்லை நம்மளை விட ஒரு பெரிய வாழ்க்கை அவங்களுக்கு அமைஞ்சிட்டதுனால தோணுதோ என்னவோ தெரியல, இந்த மாதிரி தோணுனா கூட கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க. பொதுவாக நீங்கள் இந்த மாதிரி பதிவு பார்த்தா எந்த மாதிரியான கமெண்ட் போடுவீங்க? நான் சொன்னேன் இல்லையா, அந்த பதிவு ரெண்டு பேரும் ஃபோட்டோவையும் போட்டு ஒரு பதிவு போட்டிருந்தாங்கன்னு சொன்னேன் இல்லையா? ஸோ அந்த பதிவுக்கு நீங்களாக இருந்தால் எந்த கமெண்ட் போட்டிருப்பீங்க அப்படிங்கிறதையும் நம்ம கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லிட்டு போங்க. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நான் எப்போவுமே சொல்கிற மாதிரி நம்மளோட இந்த வெட்டி பேச்சு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நான் எல்லா வீடியோவிலும் சொல்லிகிட்டு இருக்கேன், நிறைய வியூஸ் வருது, ஆனால் சப்ஸ்கிரிப்ஷன் தான் வர மாட்டேங்குது. அதனால தான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை பாய்.